நம்மளுடைய சேனலில் நம்ம பல பதிவுகள் பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திருக்கார்த்திகை தீபம் ஆரம்பமாகுது. பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு முப்பது மணிக்கு, சாயங்காலம் ஆறு முப்பது மணிக்கு பரணி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. இந்த பரணி தீபம் நம்ம எதுக்காக ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் எல்லாம் இருட்டில் வந்து உழவிக்கிட்டு இருப்பாங்களா அவங்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம். அதனால வந்து நம்ம அஞ்சு பஞ்ச தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தின் சுடரில் அவங்க மனம் மகிழ்ந்து நம்மளை வாழ்த்துவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீபத்தின் தாற்பயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு பஞ்சபூதங்களையும் கொண்டதே இந்த தீபம். இதுல மும்மூர்த்திகளுமே அடக்கம். இந்த தீபம் ஏத்துறது வந்து ரொம்ப முக்கியம். முன்னோர்களை வந்து வருட வருடம் கும்பிடுறவங்க, முடியாத விட்டுட்டவங்க எல்லாருமே இந்த பரணி தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். திருவண்ணாமலையில எப்போ பஞ்ச தீபம் ஏத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு காலையில நாலு டு அஞ்சுக்குள்ள இந்த அஞ்சு பஞ்ச தீபத்தை ஏற்றிடுவாங்க. சாயந்தரம் வந்து மலை மேல வந்து தீபம் ஏற்றுவாங்க திருவண்ணாமலையில. விரதம் எப்படி இருக்குது, எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பரணி அன்று ஆரம்பம் வச்சு அடுத்த நாள் கார்த்திகை தீபத்தன்று நீங்கள் கோவில்களெல்லாம் விளக்கேற்றுனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய விரதத்தை வீட்லேயும் விளக்கேற்றிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். தீபம் ஏற்றுறவங்க மூன்று நாள் தீபம் ஏற்றுறவங்களும் ஏற்றலாம், அஞ்சு நாள் தீபம் ஏற்றுறவங்களும் ஏற்றலாம், ஒரு நாள் தீபம் ஏற்றிட்டு விடுறவங்களும் இருக்கிறாங்க. அது அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்தது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, விரதம் எப்படி தீபம் ஏற்றுறீங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி நீங்கள் ஏற்றிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.